வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஊராட்சி ஒன்றியங்கள் சார்பாக அனைத்து கிராமங்களிலும் நடத்தக்கூடிய மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை பற்றி அஹ், பதிவு செய்ய உள்ளேன். அதில் எத்தனை துறைகள் கலந்து கொள்கிறது, அந்த துறைகள் என்னென்ன துறைகள் என்ற விவரங்களை பார்க்கலாம். மொத்தம் பதினான்கு துறைகள் இதில் கலந்து கொள்ள போகிறாங்க. அதில் ஒன்று தமிழ்நாடு மின்சார வாரியம், ரெண்டு வருவாய்த்துறை, மூணு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, நாலு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, ஐந்து கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, ஆறு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஏழு வாழ்வாதார கடன் உதவிகள், எட்டு காவல்துறை, ஒன்பது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பத்து கால்நடை பராமரிப்பு, பால் வளம், மீன் வளம், மீனவர் நலத்துறை, பதினொன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, பன்னெண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, பதிமூணு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, பதினாலு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதினான்கு துறைகளில் உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருக்குமேயானால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளையிலிருந்து மனுக்கள் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன தேதிகளில் என்னென்ன கிராமங்களில் இது நடைபெறப் போகிறது, அது நடத்தக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அல்லது கிளர்க்கு அல்லது வருவாய்த்துறை சார்ந்த விஏஓ இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எங்கே நடைபெறுது அப்படிங்கிற விஷயம் தெரியும். அதனால் அனைவரும் போய் கேட்டு தெரிந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளையிலிருந்து ஆரம்பமாக போகிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை அந்த பட்டியல் எனக்கு கிடைக்குமே ஆனால் என்னுடைய சேனலில் நான் முழுமையாக பதிவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் எந்தெந்த துறையில் என்னென்ன கோரிக்கைக்கு மனுக்கள் கொடுக்கலாம் என்ற விவரங்களையும் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.